ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு ஒரு 6 காய்கறிகள் போட்டு ஒரு அட்டகாசமான கதம்ப சாம்பார் தான் உங்களுக்கு வச்சு காட்ட போறேன். சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ குக்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து துவரப்பருப்பை 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. கொஞ்சமா மஞ்சள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ இது குக்கர் லாக் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 5 விசில் வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 100 கிராம் சின்ன வெங்காயம், அடுத்தது 5 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒரு 4 எடுத்து கட் பண்ணிருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி ஒரு 50% வதங்கிருச்சுங்க. நம்ம காய்கறிகளை சேர்த்திக்கலாம். பீன்ஸ் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது வந்து கேரட்டும் புடலங்காயும் சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். அடுத்தது கத்திரிக்காய். பாத்திரமே நல்லா கலர்ஃபுல்லா இருக்குது. நிறைய காய்கறி சேர்த்து போது இன்னும் சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு 6 காய்கறி எடுத்திருக்கேன், சரிங்களா? அடுத்தது கட் பண்ண வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது சாம்பார் தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். அடுத்தது மிளகாத்தூள் வந்து கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா இது ஒரு 10 நிமிஷம் இந்த காய்கறிகள் வேகிற டைம் எடுக்கும். இதை மூடி போடலாம். அப்பப்ப திறந்து கிளறி விட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.25 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப குக்கர் ஓபன் பண்ணியாச்சு. நல்லா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. இதுலயே நம்ம மஞ்சள் சேர்த்தி இருக்கிறோம். இப்ப நம்ம வந்து இந்த காய்கறியோட இந்த பருப்பை சேர்த்திக்கலாம். இதோடவே கொஞ்சமா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயம், சாம்பார் தேவையான புளி, நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், சேர்த்திக்கலாம். கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு இரும்பு கடாயில கொஞ்சமா ஆயில் போட்டிருக்கேன். கொஞ்சமா உளுந்து சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய். இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்ப இந்த தாளிப்பை இந்த சாம்பார்ல சேர்த்திக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்ப தாளிப்பு சேர்த்தியாச்சு. ஒரு இடம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கம கமன்னு வாசனை இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை மீடியமான ஃபிளேம்ல ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். நிமிஷம் மீடியமான ஃபிளேம்ல வச்சு ஓபன் பண்ணி வச்சுக்க. நல்லா வீடே மணக்கிற மாதிரி அட்டகாசமான ஒரு கதம்ப சாம்பார் சூப்பரா ரெடியா இருக்கு. நல்ல ஒரு சுடுசாதத்துல போட்டு ஊத்தி கொஞ்சமா நெய் விட்டு சாப்பிட்டோம்னா கலக்கலா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கும்னு கமெண்ட் சொல்லுங்க. இப்ப நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுங்க. வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு அட்டகாசமான கதம்ப சாம்பார் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.